வணக்கம். அக்ஷய திருதியை நாளில் நமக்கு வந்து சில விஷயங்கள் தெரிஞ்சும் இருக்கலாம், சில விஷயங்கள் தெரியாமலும் இருக்கலாம். அது நம்ம தெரிஞ்சும் தெரியாமல் இருக்கிறது எதுவாக இருந்தாலும் ஒன்று ரெண்டு தெரிஞ்சது தெரிஞ்சு தெரியாதது தெரிஞ்சுப்போம். அக்ஷய திருதியை வந்து பகவான் பரசுராமர் வந்து அவதரித்த நாள் ஒன்று. ரெண்டு, கங்கை நதி பூமியை வந்து தொட்ட நாள் அக்ஷய திருதியை அன்றைக்கி தான். ஆதிசங்கரர் பகவத்பாதா இருக்கால, அவர் வந்து ஆதிசங்கரர் கனகதாரா சோசரத்தை வந்து இயற்றிய நாள் அன்றைக்கி தான். குபேந்திரன் இழந்த செல்வங்களை மீட்ட நாள். வியாசர் வந்து மகாபாரதம் எழுத ஆரம்பித்த நாள். குசேலர் கிருஷ்ண பகவானை போய் பார்த்த தரிசனம் பண்ணின நாள், ஆரம்பி சந்தித்த நாள் குசேலர் போய் கிருஷ்ண பகவான். பாண்டவர்களிடம் பாண்டவர்கள் வந்து சூரியனிடமிருந்து அட்சய பாத்திரத்தை பெற்ற நாள். சூரிய பகவான்கிட்டேருந்து பாண்டவர்கள் அட்சய பாத்திரத்தை பெற்ற நாளாக அன்றைக்கி இன்னி அட்சய திருதி அன்னைக்கு நாள். அன்னபூர்ணி தேவி அவதரித்த நாள். அன்னபூர்ணி வந்து காசியில் அவதரித்த நாள் அட்சய திருதியை. இப்படி பல பல பெருமைகள் இருக்குது அட்சய திருதியில். இதை இது தவிர கும்பகோணத்தை சுற்றி உள்ள ச கும்பகோணத்தை சுற்றி பல சிவா விஷ்ணு கோயில்கள்லேருந்து நிறையா கருட வாகனங்கள், கருடாழ்வார் வந்து சுவாமியை பிரகாரமாக வந்துட்டுருக்கோம். அங்கே நிறைய கருட வாகனம், அங்கே வந்து பன்னெண்டு கருடம், பதிமூணு கருடம், பதினாலு கருட சேவைன்னு கருட சேவை ரொம்ப அருமையாக நடக்கும். இப்படி ஒரு அற்புதமாக பல பல நிகழ்ச்சிகளை நம்மளோட இந்துக்கள் பண்டிகையில் அட்சய திதியை கொண்டிருக்கு. எல்லாரும் தெரிஞ்சவா தெரியாதவா எல்லாருக்கும் இது சமர்ப்பணம். Ramaswamy kumbakonam. Thank you.